ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோரும். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் பதிவு திருவிளையாடல் புராணத்திலே ஐம்பத்தி ரெண்டாவது படலமாக வருகிற தருமிக்கு பொற்கிழி வழங்கிய படலம் அப்படிங்கிறத பற்றி நாம் பார்க்க போகிறோம். மதுரை மாநகரை வங்கி சூடா வங்கி சூடாமணி என்ற பாண்டியன் சீரும் சிறப்புமாக ஆண்டு கொண்டிருக்கிறான். அவனுக்கு மதுரை நகரை அழகுபடுத்த வேண்டும் அப்படிங்கிற ஆசை நிறையா இருக்குது. அங்கங்கே பூங்காக்களை அமைக்கிறான், நந்தவனங்களை அமைக்கிறான். பூங்காக்களில் அமைத்தவுடன் அங்கள் பூக்கள் பூத்து கொத்து கொத்தாக பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது. நந்தவனம், நந்தவனம் என்றால் பூந்தோட்டம். அந்த பூந்தோட்டத்தை அமைக்கிறான். பூந்தோட்டத்திலே பலவித நிறங்களிலே பலவிதமான பூக்கள் பூத்து அந்த பகுதியையே அலங்கரிக்கிறது. நந்தவனத்துக்குள்ளே போனாவே நம்மளுக்கு ஒரு மனதிற்கு ஒரு இதமாக இருக்கும். அப்படி அமைத்த நந்தவனத்திலே இங்கே வங்கி சூடாமணி பாண்டியனும் அவனது மனைவியும் ஒரு நாள் நந்தவனத்துக்குள்ளே அப்படியே போகிறாங்க. போகும் பொழுது இளம் காற்று, தென்றல் காற்று அப்படியே வீசுது. அப்படியே அரசி முன்னாடி போகிறாங்க. இந்த வங்கி சூடாமணி பாண்டியன் பின்னாடி அரசிக்கு பின்னாடியே அப்படியே மெதுவாக போய்கிட்டு இருக்கான். போகும் பொழுது அப்படியே தென்றல் காற்று இவர்களை தழுவிக்கொண்டு ஓடுகிறது. அப்படியே இதமாக அந்த தென்றல் காற்றை அப்படியே ரசித்தபடி உடம்புக்கு சுகமாக இருக்கும் தென்றல் காற்று வீசினா. அப்படியே அந்த தென்றல் காற்றை அனுபவித்தபடி அப்படியே நந்தவனத்தில் போயிட்டே இருக்கிறாங்க. அப்போ அரசியின் கூந்தல் இவன் மீது, முகத்தின் மீது படுகிறது காற்றுல. அதை அப்படியே முகர்கிறான், மோந்து பார்க்குறான். அப்படியே ஒரு வித வாடை வருகிறது, நறுமணம் வருகிறது. இது இவனுக்கு ஒரு சந்தேகத்தை கிளப்பி விடுகிறது. இந்த நறுமணம் பூக்களில் இருந்து வருகிறதா, இல்லது அல்லது எனது மனைவி அரசியின் கூந்தலிலிருந்து வருகிறதா தெரியவில்லையே அப்படின்னு இவனுக்கு ஒரு சந்தேகம் வந்துடுது. அப்படியே நந்தவனம் தொட்டு வெளியே வந்துடுறான். அன்னைக்கு தூங்க போகிறான். இந்த சந்தேகம் இவன் மனதை போட்டு கிளறிக்கிட்டே இருக்கு. மறுநாள் அரசர் சபைக்கு தர்பாருக்கு போகிறான். மந்திரிகளிடம் கேட்கிறான். அவர்கள் நமது அவை புலவரைத்தான் கேட்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. உடனே மதுரையிலே சங்கத்தமிழ் வளர்த்து சங்கத்தமிழ், அதாவது சங்கம் வைத்த தமிழ் மன்றத்திலே பல புலவர்கள் கூடியிருக்கிறார்கள். அவர்கள் அழைத்தவுடன் தர்பார் மண்டபத்திற்கு வருகிறார்கள். வந்தவுடன் அரசன் கேட்கிறான், புலவர்களே, பெண்களுக்கு இயற்கையாகவே கூந்தலுக்கு நறுமணம் உண்டா அல்லது கிடையாதா? எனக்கு பெருத்த சந்தேகமாக உள்ளது, இதை நீங்கள் தான் தீர்க்க வேண்டும் அப்படிங்கிறான். அதற்கு அந்த புலவர்கள், ஐயா அரசரே, இது மிகப்பெரிய ஒரு கேள்வியை கேட்டுவிட்டீர்கள். இதற்கு விடையளிக்க எங்களுக்கு தெரியவில்லை. நாங்களோ புலவர்கள், நறுமணம் உண்டா இல்லையா என்பது எங்களுக்கு தெரியாது அப்படின்றாங்க. உடனே இங்கே வங்கி சூடா பாண்டியன் அரசனுக்கு என்னடா இது, புலவர்களாலே தீர்க்க வைக்க முடியவில்லையே அப்படின்ட்டு நேராக கோவிலுக்கு போய் இறைவன்ட்ட முறையிடுறான். அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சந்தேகம், மன்னனுக்கு இந்த சந்தேகம் வந்தாச்சு. இறைவன் சொக்கநாதரிடம், இறைவா என்ன இது, இயற்கையிலேயே பெண்களின் கூந்தலுக்கு மனம் உண்டா இல்லையா, நீர்தான் சொல்ல வேண்டும் அப்படிங்கும்போது இது இறைவனும் சரி, நீ உனது நாட்டிலே உள்ள புலவர்களை அழைத்து அவர்களிடம் கேட்டுக்கொள், அவர்கள் சொல்லுவார்கள் அப்படின்றார். இங்கே இறைவன் தான் ஒரு திருவிளையாடல் நடத்தணும்னு முடிவு பண்ணிட்டாரு. தருமிக்கு பொற்கிழி வழங்குதல் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். நீ போய் தண்டோரா போடு, முரசு கொட்டு, முரசில் இந்த விதமான சந்தேகத்தை மக்களிடம் சொல்லி அதை தீர்த்து வைப்பவர்களுக்கு பரிசு கொடுக்கப்படும் என அறிவி அறிவித்தவுடன் புலவர்கள் வந்து உனது சந்தேகத்தை தீர்த்து வைப்பார்கள் அப்படின்னு அசரி ஒலி கேட்டுட்டு மறைஞ்சிருது. அரசனும் கீழே உள்ள சேவகர்களிடம் சொல்லுகிறான். அவர்கள் அரண்மனை மேலே நின்று முரசு கொட்டுகிறார்கள். பொதுமக்கள் எல்லாம் கீழே கூடி நிற்கிறார்கள். அரச அரசரிடமிருந்து ஏதோ ஒரு செய்தி வரப்போகிறது அப்படின்ட்டு வெகு ஆவலாக கேட்க காத்திருக்கிறார்கள். இங்கே சேவகர்கள் முரசை கொட்டி அரசனுக்கோர் மிகப்பெரிய சந்தேகம், அதாவது பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலேயே மனம் உண்டா இல்லையா என்ற சந்தேகம், பெருத்த சந்தேகம் வந்துவிட்டது. அரண்மனை புலவர்களால் கூட தீர்த்து வைக்க முடியவில்லை. இதை யார யாராவது வந்து அரசன் முன்னாடி சொல்லி தீர்த்து வச்சிங்கன்னா அவங்களுக்கு ஆயிரம் பொன் ஆயிரம் பொற்காசுகள் பரிசாக வழங்கப்படும் அப்படின்னு முரசு கொட்டி பறைசாற்றுகிறார்கள். கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆதிசைவ மதத்தைச் சேர்ந்த ஆதிசைவ மரபில் தோன்றிய ஒரு ஏழை அந்தணன் தருமி என்ற ஒருவர். அவர் சும்மா ஏதோ பாடல்களை புனைவார். அவருக்கு தெரிஞ்ச பாடல்களை எழுதி சும்மா பாடிக்கிட்டே வருவார். சாதாரண புலவர் தான். அந்த புலவர் இந்த முரசு ஒலியை கேட்கிறார். அரசனின் ஆணை, அதாவது அரசன் முரசொலித்து கூறுகிறான் அல்லவா, அந்த ஆணையை கேட்ட, என்னது ஆயிரம் பொற்காசுகளா? ஐயோ ஐயோ ஐயோ, ஆயிரம் பொற்காசாச்சு, எனக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே, நான் இந்த அரசனின் சந்தேகத்தை தீர்த்து வைத்தால் ஆயிரம் பொற்காசுகள் எனக்கு கிடைக்கும், நான் எல்லா கடனையும் அடைச்சிடுவேனே, பால்காரி கடன் அடைச்சிடுவேன், இங்கிட்ட வந்து கீரைக்காரி கடன் அடைச்சிடுவேன், என் வீட்டுக்காரி பக்கத்து வீட்டுக்காரி பங்கச்சத்தை கடன் வாங்கியிருக்கா, அந்த கடனையும் அடைச்சிடுவேனே, எல்லா கடனையும் அடைச்சிட்டு நான் நிம்மதியாக இருக்கலாமே, இது எனக்கு இந்த அரசனின் சந்தேகத்தை தீர்க்கக்கூடிய பாடலை நான் எப்படியாவது எழுதிடணுமே அப்படின்ட்டு புலம்பிக்கிட்டே மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்து இறைவனிடம் முறையிடுகிறான். யார்? தருமி, ஏழை அந்தணன், ஏழை பிராமணன். இறைவா, இந்த மாதிரி அரசு வந்து அரச சபையில் வந்து முரசு கொட்டி சந்தேகத்தை தீர்க்க சொல்கிறாங்க. அரசியல் அரசியலில் இயற்கையாகவே பெண்களின் கூந்தலுக்கு மனம் உண்டா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் சந்தேகம் வந்துருச்சு. அந்த சந்தேகத்தை தீர்த்து வச்சா ஆயிரம் பொற்காசுகள் கொடுப்பதாக பறைசாற்றி இருக்கிறார்கள். எனக்கு அந்த ஆயிரம் பொற்காசை கொடுக்க கொடுப்பதற்கு வழிவகுத்து கொடுத்தால் நான் உன்னை ஏழு ஏழு ஜென்மத்திற்கும் வணங்கி வருவேனே, என்னுடைய கஷ்டங்கள் தீருமே அப்படின்னு மீனாட்சி அம்மன் கோவிலில் நின்று சுந்தரேச பெருமான் ஆலயத்தில் நின்று புலம்புறான். இறைவன் பக்தர்களுக்கு கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடியவர் அல்லவா? அவர் ஒரு புலவர் வடிவிலே வருகிறார். வந்து, புலவரே, என்ன நீ பாட்டுக்கு தனியாக புலம்பிக்கிட்டு இருக்க, என்ன சமாச்சாரம் அப்படின்னு கேட்குறார். அது ஒன்றும் இல்லைப்பா, அரசர் வந்து முரசு கொட்டு பறைசாற்றி பறைசாற்றி ஆயிட்டாரு. அரசரின் சந்தேகத்தை தீர்த்து வைத்தால் ஆயிரம் பொற்காசுகள் கிடைக்கும். நான் எனது வறுமையை போக்கிக் கொண்டு நலமாக வாழ்வேன். இந்த பாடல் எனக்கு தெரியணுமே, நானும் ஏனோதான புலவர், ஏதோ எனக்கு தெரிஞ்ச வசன நரை வசன நடைமுறையில் ஏதோ ஒரு பாட்டை எழுதி நானும் ஒரு புலவன்னு பேர் வாங்கிட்டு இருக்கேன். இந்த அரசனின் சந்தேகத்தை குரு தீர்க்கக்கூடிய பாடல் எனக்கு கிடைக்கணுமே அப்படிங்கிறேன். அப்படியா, சரிப்பா, நீர் பார்த்தால் மிகவும் ஏழையாக தெரிகிறீர். என்கிட்ட அந்த பாட்டு இருக்கு, அந்த பாட்டை கொண்டு போய் அரச சபையில் கொடுத்து கவியரங்கத்தில் போய் கொடுத்து உனது அரசனின் சந்தேகத்தை தீர்த்து ஆயிரம் பொற்காசுகளை வாங்கி நீ வளமாலும் வளமோடு வாழலாம் அப்படிங்கிற. என்னது, நீ எழுதின பாட்டை கொண்டு போய் கொடுத்து நான் கொண்டு போய் காசு வாங்குறதா? அட போப்பா, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் எழுதியிருக்கேன், என்னை புலவன்னு ஏற்றுக்கிறாங்க. இதில் திருடிட்டு வந்து உன்கிட்ட வாங்கி வாங்கிட்டு உன்கிட்ட வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்னா என்னை புலவனாகவே ஏற்றுக்கிற மாட்டாங்க அப்படிங்கிறார். அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீ போய் கொடு, உனக்கு பரிசு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. சரி சரி நான் போகிறேன், பரிசு கொடுத்தா வாங்கிக்கிறேன், வேறு ஏதாவது கொடுத்தா என்கிட்ட வாப்பா நான் பார்த்துக்கிறேன், எங்கே எங்கே உதச்சிருக்காங்கன்னு பார்க்குறதுக்கா அப்படிங்கிறாரு. அதற்கு இறைவன் சொல்லுகிறார், இல்லை, உனக்கு பரிசு நிச்சயம் கிடைக்கும். கவியரங்கத்திற்கு போய் அரசனிடம் இந்த பாட்டை சொல்லி பரிசு பெற்று வா அப்படின்னு வாழ்த்தி அனுப்புகிறாரு. சரின்னு சொல்லிட்டு இந்த தருமி அந்த ஓலைச்சுவடியில் பாட்டு எழுதியிருக்கிறாரு. அதை கொண்டு போயிட்டு பாண்டிய மன்னனின் கவியரங்கத்திற்கு போகிறார்கள். அங்கே ரெண்டு பக்கமும் புலவர்கள் வரிசையாக உட்காந்துருக்கிறாங்க, பெரும் பெரும் புலவர்கள். அரசன் மேலே சிம்மாசனத்தில் ஜம்முன்னு உட்காந்துருக்கிறான் செங்கோலை பிடிச்சிக்கிட்டு. இந்த தருமி போய், ஏற்கனவே சேவகர் மூலியமாக தகவல் போய்விட்டது, அந்த புலவரை கூட்டி வாருங்கள், அரசனின் ஐயத்தை தீர்க்கக்கூடிய புலவரே வருக வருக, எமது சந்தேகத்தை தீர்த்து வைப்பீராக அப்படிங்கிறாப்புல. உடனே சரின்னு சொல்லிட்டு இந்த புலவன் என்ன பண்ணுறான், தான் கொண்டு வந்திருந்த கவியை பாட்டை படிக்கிறான். அரசனுக்கு ஒரே சந்தோஷம். ஆகா, அரச சபையிலே கவியரங்கத்திலே தீர்க்கப்படாத சந்தேகத்தை தனி ஒரு மனிதனாக தனி ஒரு புலவனாக வந்து எமது சந்தேகத்தை தீர்த்து வைத்து விட்டீர், இந்தா பிடியும் ஆயிரம் பொற்காசுகளை அப்படின்ட்டு அப்படியே பொற்களியை தூக்கி கொடுக்க போகிறாரு. அப்போ தாங்க என்று ஆகிறாரு. யார்? இந்த தருமிக்கு பொற்களி கொடுத்த படலத்தில் முக்கியமான ஆள் யார்? நக்கீரர். நக்கீரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் சங்கத்தின் தலைமை புலவர். எல்லா பாடல்களையும் எழுதி எல்லா நாடுகளுக்கும் சென்று பல பரிசு பட்டங்களை பெற்று வந்து கொண்டு பெற்று வந்திருப்பவர். அவர் அரசனை பார்த்து சொல்கிறார், அரசே சற்று பொறுங்கள் அப்படிங்கிறாரு. அதற்கு தருமி கேட்கிறார், ஏனப்பா கொடுக்கறத கெடுக்கிற, அவர் தான் கொடுக்க போகிறார்கள் அப்படிங்கிறார். இல்லைப்பா, நீர் உமது பாடலை சொல்லி விளக்கத்தை சொல்லிவிட்டு பரிசை பெற்றுக்கொள் அப்படிங்கிறாரு. அட போங்கப்பா, அரசருக்கே புரிஞ்சிருச்சு, நீர் என்ன இடையில வந்துக்கிட்டு, சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்காது அப்படிம்பாங்க, இது இதை இந்த இதை இதை வச்சு தான் சொல்லியிருப்பாங்க போல இருக்கு அப்படின்ட்டு அவர் புலம்பிக்கிட்டே இருக்கான். என்ன புலம்புகிறீர், உமது பாடலின் பொருளை சொல்லி பரிசை பெற்றுக்கொண்டு போங்க அப்படிங்கிறார். இவனுக்கு பொருளை சொல்ல தெரியணும்ல, ஏ ஏடா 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 கூடமாக சொல்கிறான். அப்போ நக்கீரன் சொல்கிறார், ஐயா தருமியே, உனது பாடலில் குறை இருக்கிறது, குற்றம் இருக்கிறது, ஆகையால் பரிசை தர இயலாது, கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறாரு. அட போங்கப்பா, அரசனே கொடுக்கறதுக்கு முன் வந்துட்டாரு, நீ வந்து கொடுக்கக்கூடாதுன்னு தடுத்துக்கிட்டு இருக்க. சரிங்க, எவ்வளவுக்கு எவ்வளவு குற்றம் இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு பரிசை குறைத்து கொண்டு எனக்கு பரிசை கொடுங்க அப்படிங்கிறாரு. அதற்கு நக்கீரன் சொல்கிறார், இது நகைச்சுவை பண்ணுவதற்கு, தமாசு பண்ணுவதற்கு இந்த இந்த இடம் சரி சரியாக ஆகாது. நீர் கொண்டு வந்த பாடலின் பொருளை சொல்லி பரிசை பெற்றுக்கொள்ளலாம், ஆனால் உமது பாடலில் பிழை இருக்கிறது அப்படின்னு நக்கீரன் உறுதியாகவும் இறுதியாகவும் சொல்லிவிடுகிறார். இங்கே சபையில் இருக்கிற புலவர்கள் பூரா இந்த தருமியை பார்த்து எள்ளி நகையாடுகிறார்கள், ஏளன சிரிப்பு சிரிக்கிறார்கள், கேலியுடன் சிரிக்கிறார்கள். இந்த தருமிக்கு ஒரே அவமானமாக போய்விடுகிறது. சார், நம்ம அவன்கிட்ட வாங்கிட்டு வந்தது தப்பாக போச்சு, தப்பான பாடலை கொடுத்து விட்டானே அப்படின்ட்டு வேகமாக ஓடி வந்துடுறான். எங்கள் கோவிலுக்கு. கோவிலுக்கு வந்து மீண்டும் அங்கே புலம்பிக்கிட்டே இருக்கான். அதாவது நம்ம அவன்கிட்ட பாட்டை வாங்கிட்டு போயிருக்கக்கூடாது, நம்ம ரொம்ப அவமானப்பட்டோம், ஏதோ புலவன்னு கொஞ்சம் ஒத்துக்கிறாங்க, இப்போ சுத்தமாக அந்த பேரும் போயிடும் போல இருக்கே, இவன்கிட்ட இந்த பாடலை நம்ம வாங்கிட்டு போயிருக்கக்கூடாது, எனக்கு வேணும் எனக்கு வேணும் அப்படின்ட்டு தானாக புலம்பிக்கிட்டு இருக்கான். அப்போ தான் இறைவன் திரும்பவும் புலவர் வடிவிலே வருகிறார். என்னப்பா பரிசு கிடைத்ததா அப்படிங்கிறார். என்னது பரிசு கிடைச்சிச்சா? உதவ ஒன்று தான் கிடைக்கல, மற்ற எல்லாமே கிடைச்சிருச்சு. என்ன சொல்கிறாய் நீ அப்படின்னு இறைவன் கேட்கிறார். புலவர் வடிவிலே வந்த இறைவன். அப்போ அதற்கு திரும்பி சொல்கிறான், அட போப்பா, உன் பாட்டில் உன் பாட்டில் குற்றம் இருக்குன்னு சொல்லிட்டார். எவன் சொன்னான்? ஆ, அங்கே ஒருத்தன் தாத்தன் ஒருத்தன் இருக்கான், உன் பாட்டன், அவன் தான் தலைமை புல புலவனான், அவன் உன் பாட்டில் குற்றம் இருக்குன்னு சொல்லிட்டான், பரிசெல்லாம் தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் ஏதோ அந்த ஆயிரம் பொற்காசை வச்சு பால் கடன் பால் கடனை பால் கடனை தீர்த்திடலாம், கீரை கடனை தீர்த்திடலாம், அங்கிட்டு துணி வாங்கியிருக்கேன் இதை தீர்த்திடலாம், என் வீட்டுக்காரி வேறு கொஞ்சம் கடன் வாங்கி வச்சுருக்கான், எல்லாத்தையும் தீர்த்துட்டு கடன் அடைச்சிட்டு நிம்மதியாக இருக்கலான்னு பார்த்தா இப்படி தப்பான பாடலை கொடுத்து என்னைய மாட்டி விட்டுட்டியாப்பா, இது உனக்கே நல்லா இருக்கா அப்படின்னு புலவர் வடிவிலே வந்த இறைவனை பார்த்து கேட்கிறார். யாரு? தருமி. அதற்கு இறைவனுக்கு கோபம் வந்து விடுகிறது. எவன் சொன்னான் என் பாட்டில் அப்படிங்கிறான். உன் பாட்டன் ஒருத்தன் இருக்கேன் அவன் தான் சொன்னேன் அப்படிங்கிறான். சரி வா நான் போய் கேட்போங்கிறான். ஆ, நான்லாம் வரமாட்டேன்ப்பா, நீ ஓன்ட்டிருந்து வாங்கி வந்து கொடுத்தா நீ திருடிட்டு வந்தேன்பாங்க, வரமா, சரி சரி வா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு அந்த தருமியின் கையை பிடிச்சி கவியரங்கத்திற்கு கூட்டிக்கிட்டு போகிறார். யார்? இறைவனாக இருக்கும் புலவர். அங்கே போன உடனேயே இங்கே புலவருக்கு கடும் கோபம்.
எவன் சொன்னான் என் பாட்டிலே குற்றம் அப்படிங்கிறாப்புல. அதற்கு அரசன் சொல்கிறான், அவன் இவன் என்றா அப்படின்லாம் பேசக்கூடாது, மரியாதையாக பேசணும். இது வந்து கவியரங்கம், புலவர்கள் கூடியிருக்கும் அவை, மரியாதை கொடுத்து பேசணும் அப்படிங்கிறாங்க. மரியாதை கொடுத்து தான் நான் பேசணும்னா இங்கே யார்? அரசரை காட்டிலும் புலவருக்குத்தான் அதிக, அவருக்குத்தான் அதிக அதிகாரம் இருக்கா? அரசரே நீரே பரிசை கொடுக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு கொடுக்க முன் வந்து விட்டீர். அப்புறம் என்ன அந்த புலவன் சொல்கிறது யார் அப்படின்னு நக்கீரன் அப்படிங்கிறார். ஓ, கீரரா, நக்கீரனா, நீர் தான் எமது பாட்டிலே பிழையை கண்டீரோ அப்படிங்கிறாப்புல. அதற்கு அந்த நக்கீரன் கேட்குறான், முதல்ல பாட்டை எழுதுனது யாருப்பா அப்படிங்கிறாப்புல. நான் தான் எழுதினேன் அப்படிங்கிறாரு. நீ எழுதிட்டு ஏன் அந்த தருமிட்ட கொண்டு கொடுத்த? அது முடிந்த கதை, இப்போ நடந்த கதைக்கு வாரும் அப்படிங்கிறாரு. புலவருக்கு பொய்யுரை தேவையில்லை, பொய் பேசக்கூடாது, இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ முடிஞ்சு போச்சு, நீர் எழுதிய அந்த பாட்டை சொல்லும் அப்படிங்கிறாரு. அதற்கு இறைவன் புலவர் வடிவிலே வந்திருக்கிறார். அவர் சொல்லுகிறார், பொங்குதே வாக்கி அஞ்சலை தும்பி காணும் கண்ணாது கண்டது மொழியுமோ, பகுதியது கழுதியது நட்பின் மகிழியது செறிதிய செறிய செறியது இத்தறிவு இக்கூத்தன் அறிவது உணவோ நீ அறியும் பூவே அப்படிங்கிறார். அப்படி என்றால் அந்த பாட்டிற்குத்தான் அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்குறாப்புல. அதற்கு புலவராக வந்த இறைவன் சொல்கிறார், பெண்களுக்கு இயற்கையிலேயே கூந்தலுக்கு, அதாவது தலைமுடிக்கு நறுமணம் உண்டு, வாசனை உண்டு அப்படிங்கிறத போய் எழுதியிருக்கிறேன் அப்படிங்கிறார். இதுதான் நான் தப்புன்னு சொல்லிட்டேன்ப்பா தருமிட்ட அப்படிங்கிற, என்ன தப்பை கண்டீர், என்ன குற்றம் கண்டீர் அப்படின்னு புலவர் கேட்கிறார். அதற்கு நக்கீரன் சொல்கிறான், அதாவது உன் பாட்டில் மிக மிக குற்றம் இருக்குது. இயற்கையிலேயே பெண்களுக்கு நறுமணம் கிடையாது. பெண்கள் வாசனை தைலங்களை பூசுவதாலும் குளித்து முடிச்சுட்டு அழகான நறுமண புகை சாம்பிராணி புகை போடுவதாலும் மற்ற அழகான வாசனை திரவியங்களை அந்த கூந்தலை தடவிக்கிட்டனால தான் பெண்களுக்கு இயற்கையிலேயே கூந்தலுக்கு மன வாச மனம் கிடையாது. செயற்கை தைலங்களை தடவியதால் மட்டுமே பெண்களுக்கு அந்த கூந்தலுக்கு மனம் உண்டு, இயற்கையில் மனம் கிடையாது, செயற்கையில் தான் மனம் இருக்குது அப்படிங்கிறாரு. அப்படியா, நம்ம எல்லா பெண்களுக்குமாங்கிறாரு. மா அதாவது மதுரை மக ம மதுரை மாநகரிலே உலகத்திலே இருக்கும் அத்தனை பெண்களுக்கும் அப்படியாங்கிறார். நீர் என்ன மதுரையில் உள்ள பெண்களுக்கு, தேவலோக பெண்களுக்கும் அப்படித்தான் அப்படிங்கிறாரு. தேவலோக பெண்களுக்குமா? சரி, நீர் வழங்கும் வணங்கும் அன்னை பார்வதிக்கும் அப்படித்தான் அப்படிங்கிறார். நான் நான் அன்றாடம் வணங்கும் ஈசனுக்கு இடப்பக்கம் இருக்கும் அன்னை பார்வதிக்கும் இதே நிலைதான். அன்னை பார்வதியும் வாசனாதி திரவியங்களை பூசிக்கொள்வதால் தான் மனம் உண்டு. யாருக்குமே எந்த பெண்களுக்குமே இயற்கையிலேயே மனம் கிடையாது. நான் ஆணித்தரமாக சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன், இறுதியாகவும் சொல்கிறேன். பெண்களுக்கு இயற்கையிலேயே கூந்தலுக்கு நறுமணம் கிடையாது, செயற்கையில் தான் நறுமணம் வாசனை உண்டு அப்படிங்கிறாரு. அப்போ இறைவனுக்கு கோபம் வந்துடுது. கீரா நக்கீரா கூறும் கூறி பாரும், எனது பாட்டிலே நீ குத்த குற்றம் கண்டுபிடிச்சிட்டியா அப்படிங்கிறாரு. அப்போ தான் நக்கீரனுக்கே வந்தது இறைவன் என்று தெரிகிறது. அப்பவும் விடலை. அதாவது புலவரே, நீ யாராக இருந்தாலும் சரி, உமது பாட்டில் குற்றம் இருக்குது, பிழை என்றால் பிழைதான் அப்படின்னு ஓங்கி அடிக்கிறார். அதற்கு சொக்கநாதர் மூன்றாவது கண்ணாயான கண்ணான நெற்றிக்கண்ணை துரைக்கிறார். நெற்றிக்கண்ணில் இருந்து அப்படியே அக்னி ஜுவாலை அப்படியே பறந்து வருது. அப்போ தான் நக்கீரன் சொல்கிறான், நீரே இறைவனாக இருந்தாலும் சரி, அதற்கு மேலாக எவராக இருந்தாலும் சரி, நீரே இறைவனாக இருந்து நெற்றிக்கண்ணை துறந்து என்னை நெற்றிக்கண் மூலமாக சுட்டாலும் சரி, என்னை எரித்தாலும் சரி, நெற்றிக்கண்ணை திறப்பினும் இப்பாடலில் உமது பாடலில் நீர் எழுதிய பாடலில் குற்றம் இருக்கிறது, நீர் நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு ஓங்கி அடித்து சொல்கிறார். அப்போ இறைவன் பார்க்குறாரு, ரொம்ப சினம் கொண்டு நெற்றிக்கண்ணிலிருந்த அக்னி ஜுவாலைகள் நக்கீரனை அழித்து விடுகிறது. அவன் சாம்பலாகி போய் மீனாட்சி அம்மன் கோவிலில் இருக்கும் பொற்றாமரை குளத்தில் போய் விழுந்துடுறான். உடனே இங்கே மன்னனுக்கு ஒரே பதற்றம், என்னடா இது, ஏதோ ஒன்று பிடிக்க போய் பிள்ளையார் பிடிக்க போய் குரங்காயிருச்சு, நாம் ஒரு சந்தேகத்தை கிளப்பி அதை தீர்க்க சொன்னால் இப்போ நமது சங்க தமிழ் புலவரே சாம்பலாகி விட்டாரே அப்படின்ட்டு இறைவா வந்திருப்பது இறைவன் என்று அப்படியே அனைவருக்கும் தெரிந்து விட்டது. இறைவா, இது என்ன சோதனை, சங்க தமிழ் தமிழ் புலவனை எங்களுக்கு மீண்டும் தர வேண்டும். அவர்தான் சங்கத்தின் தலைமை புலவர் நக்கீரன். அவர் இல்லாட்டா இங்கே சபை ஒன்றுமே நடக்காது. அவர் தமிழோடு கொஞ்சம் உங்களோடையும் காட்டமாக விவாதம் பண்ணிட்டார். அதற்காக நாங்கள் எல்லோரும் மன்னிப்பு கேட்டுக்கிறோம். சங்க புலவனை எங்களுக்கு மீண்டும் தந்தருள வேண்டும் அப்படின்ட்டு அப்படியே கோயிலை சுற்றி வர்றாங்க. அப்போ பொற்றாமரை குளத்திலே சாம்பலாக இருக்கும் நக்கீரன் அப்படியே அந்த தாமரை பொற்றாமரை குளத்தில் அந்த சாம்பல் மேய்ந்துக்கிட்டு இருக்கு. அப்போ தான் இறைவன் கூப்பிட்றாரு, செண்பக பாண்டியனே வா அப்படிங்கிறாரு. இறைவா, இது என்ன சோதனை, எங்கள் புலவரை எங்களுக்கு மீண்டும் தர வேண்டும் அப்படிங்கிறாரு.
எனது நெற்றிக்கண் தீப்பொறியினால் பஸ்பமாகி கிடக்கும் நக்கீரன் மீண்டும் உயிர் பெற்று வருவான் அப்படிங்கும்போது நக்கீரன் உயிர் பெற்று படிக்கட்டில் ஏறி வர்றான். இறைவா, என்னை மன்னித்தருள வேண்டும். தமிழ் மீதும் தமிழ் மொழி மீதும் நான் கொன்ற பற்றால் உங்களை இறை என்றும் பார்க்காமல் உங்கள் பாடலை நான் குற்றம் சொல்லிவிட்டேன், என்னை மன்னிக்க வேண்டும் அப்படிங்கிறார். அதற்கு இறைவனான சொக்கநாதர் சொல்கிறார், ஒன்றுமில்ல நக்கீரா, உனது தமிழ் மீது உள்ள பாசத்தாலும் பற்றையும் நான் சோதிக்கவே உம்மோடு விளையாடவே நாம் இப்படி ஒரு நாடகத்தை ஆடினோம் அப்படிங்கிறாரு. சரிங்க இறைவா, நீங்கள் என்ன செஞ்சாலும் சார் நான் நன்மைக்கு அப்படின்ட்டு பாண்டிய மன்னன்ட்ட சொல்கிறார் நக்கீரன். மன்னா, அந்த தருமிக்கு ஆயிரம் பொற்காசுகளை நீங்கள் வழங்கிவிட வேண்டும். அவன் வறுமையை போக்கி நலமாக வாழட்டும். இறைவா, எங்களை மன்னித்து விடு அப்படிங்கிறாரு. தருமிக்கும் ஆயிரம் பொற்காசுகளை மன்னன் வழங்குகிறான். அவனும் பால் கடை, மோர்க்கடை, கீரைக்கடை, பக்கத்து வீட்டுக்காரங்க கடை எல்லாத்தையும் அடைச்சிட்டு நிம்மதியாக வளமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இதுவே திருவிளையாடல் புராணத்திலே ஐம்பத்தி இரண்டாவது படலமாக தருமிக்கு பொற்கிழி வழங்கிய படலம் அப்படிங்கிறத நாம் பார்த்தோம். அடுத்து ஐம்பத்தி மூணாவது படத்துக்கு போகலாம். அதுவரை இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.